நிமிர்ந்து உட்காரணும். நிமிர்ந்து உட்காருவது எளிதாக இருக்கணும். வண்டி ஓட்டும் போது கூன் போடுறோம் அப்படின்னா அதை எப்படி நிமிர்ந்து உட்காருவது எனக்கு சிரமமாக இருக்குது, கூன் போடுறது தான் ஈஸியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இடுப்பெலும்பு வந்து வலிமையாக இல்லை. இடுப்பு எலும்பு இருக்குல்ல, அதுதான் தாங்கி உடம்பை தாங்குகிற திறன் அந்த இடுப்பெலும்புக்கு இருக்கணும், இடுப்புக்கு இருக்கணும். அதனால தான் உங்களால் அது இல்லைங்கும் போது தான் ஒரு இடத்துக்கு போனால் ஒரு வண்டி ஓட்டும் போது உங்களால் நிமிர்ந்து உட்கார முடியல. அல்லது மாணவர்களுக்கு வந்து வகுப்பறையில் உட்காரும்போது நிமிர்ந்து உட்கார முடியவில்லை. அப்போ விழிப்புணர்வு குறையும், கவனிக்கிற திறன் குறையும், கற்றுக்கிற திறன் குறையும், அவங்களால சிறப்பாக கற்றுக்க முடியாது. அது மாதிரி சிறப்பாக ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்கும். கூன் போட்டு உட்காருவாங்க, வண்டி ஓட்டும்போது கூன் போட்டே போவாங்க, வேலை செய்கிற இடத்துலையும் கூன் போட்டே உட்காருவாங்க. அதனால் அவங்க வந்து அவங்களுடைய வேலைத்திறன் குறைந்து விடும், சிறப்பாக இருக்காது. அவருடைய விழிப்புணர்வு கற்றுக்கொள்கிற திறன் குறையும். அதனால் நிமிர்ந்து உட்கார்வது வந்து இப்போ வண்டி ஓட்டே குனிஞ்சுக்கிட்டே வண்டி ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, கூன் போட்டுக்கிட்டே வண்டி ஓட்டுறீங்க, அப்போ உங்களுக்கு சுற்றி முற்றி பார்க்குறது குறையும், விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். நீங்கள் நிமிர்ந்து உட்கார்ந்து போனீங்கன்னா சுற்றி என்ன நடக்குது ஈஸியாக பார்க்கலாம். அதே குனிஞ்சிக்கிட்டு இப்படி பார்க்குறது கஷ்டமாக இருக்கும், பார்க்கவே மாட்டோம். ஏன்னா இதுவே ஒரு சோம்பேறித்தனம் தான் கூன் போடுறது. அப்போ இப்படி திரும்புறது கூட எதுக்கு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு. அப்போ நிமிர்ந்து உட்கார்ந்தீங்கன்னா இப்படி சுற்றி முற்றி பார்ப்பீங்க. ஏன்னா இதுவே ஒரு விழிப்பு நிலை தான் நிமிர்ந்து உட்காருவது. அப்போ நிமிர்ந்து என்னால் உட்கார முடியலங்க, கஷ்டமாக இருக்குது. வண்டி ஓட்டும்போது நிமிர்ந்து உட்கார்றது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு வேலை செய்கிற இடத்துலையோ வெளி இடத்துலையோ சேரில் உட்கார்றது நிமிர்ந்தே எங்கே போனாலும் நான் கூன் போட்டு உட்காரேன். வீட்டுக்கு வந்தால் நான் படுத்துடுறேன். வீட்டுக்கு வந்தால் சிலர் படுத்துருவாங்க. வீடுனாலே படுக்கிற ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு வந்தாலே படுத்துருவாங்க. காரணம் அவங்களுக்கு வந்து முதுகெலும்பு நேராக நிற்காமல் அந்த கூன் போடுகிற அந்த திறன் பிரச்சனை அவங்ககிட்ட இருக்குது. அப்போ அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா இடுப்பு பகுதியை பலம் செய்வது. பயிற்சி தான் யோகாசனம். படுத்துக்கிட்டு நல்லா படுத்துக்கிட்டு கையை நீட்டிக்கோங்க, காலை மட்டுமே தூக்குங்க. நல்லா கீழே நல்லா படுத்துட்டு தரையில் ஒரு பாய் விரித்து படுத்துட்டு இரண்டு கால்களையும் மேலே தூக்குங்கள். ஒரு 5 வாட்டி தூக்கி கீழே வைங்க இரண்டு கால்களையும். இது ஒரு 5 வாட்டி. அப்போ ஒரு காலை மட்டுமே தூக்கி கீழே வைங்க. அப்புறம் இன்னொரு காலை தூக்குங்க, கீழே வைங்க. அப்புறம் இன்னொரு, இது ஒரு 5 வாட்டி போதும். அது மாதிரி கீழே நல்லா படுத்துட்டு கையை நல்லா கீழே வச்சுட்டு உடம்பை மட்டுமே தூக்குங்க. காலெல்லாம் கீழே இருக்கட்டும், உடம்பு மட்டுமே தூக்குங்க. இது ஒரு 10 வாட்டி செய்யுங்க. அதையும் ஒரு 10 வாட்டி, இது ஒரு 10 வாட்டி செய்யுங்க. அதுக்கப்புறம் நல்லா படுத்துட்டு உடம்பை திருக்குங்க. அப்படி திருக்கி இப்படி பண்ணுங்க. அப்புறம் இந்த பக்கம் வெறும் இடுப்பை மட்டுமே இப்படி திருப்பி இப்படி பண்ணுங்க. கால் நீராக இருக்கட்டும். இப்படி ஒரு 10 வாட்டி. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காலை மட்டுமே தூக்கி இந்த பக்கம் போடுங்க. நீங்கள் நேராக படுத்துருங்க கீழே தரையில், காலை மட்டுமே தூக்கி இந்த பக்கம் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த காலை தூக்கி இந்த பக்கம் போட்டு இந்த மாதிரி பயிற்சி இது மட்டுமே செய்தால் போதும். இடுப்பெலும்பு பலம், இடுப்புக்கு பலம் வந்துவிடும். அன்றைய தினம் நீங்கள் நிமிர்ந்து உட்கார்வது எளிதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் இதை பண்ணணும் நம்ம. இன்றைய தினம் நான் வந்து விழிப்போடு இருக்கணும், நிமிர்ந்து இருக்கணும், நிறைய கற்றுக்கணும் அப்படின்னா அப்போ இன்றைய தினம் நீங்கள் இதை செய்ய வேண்டும்.
இன்றைய தினம் வந்து இது அன்றன்றைக்கு நம்ம டெய்லி குளிக்கிறோம்ல, ஒரு நாள் குளித்தா போதும் அப்படின்னு கிடையாதுல்ல, டெய்லி குளிக்கிறோம்ல, அது மாதிரி டெய்லி உடற்பயிற்சி. குளிக்கிறது போல தான் உடற்பயிற்சியும். பண்ணால் நம்ம நிமிர்ந்து உட்காருவோம், சுறுசுறுப்பாக இருப்போம், நிறைய வேலைகளை செய்வோம். வீட்டுக்கு வந்தால் படுத்தே கிடக்கணும்னு தோணாது, சோம்பேறித்தனமே இருக்காது. அதனால் ஒரு உடம்பு நாம் சுறுசுறுப்பாக இருக்கணும், நிமிர்ந்து இருக்கணும், விழிப்பு நிலை கற்றுக்கொள்வது, இது எல்லாத்துக்கும் எது நிமிர்ந்த நிலை, இடுப்பெலும்பு, இடுப்பு பகுதி வலிமையாக இருக்க வேண்டும். அந்த வலிமையாக இருப்பதற்கான பயிற்சியை தான் நான் இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன்.